அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். பார்ட்னர்ஷிப் ஆக்டில் நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான டாபிக் தான் இது, effect of non registration of partnership firm. பதிவு செய்யாத கூட்டுத் தொழிலின் விளைவுகள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கப்படுது. என்னன்றது நமக்கே தெரியும் இல்லைங்களா? ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். முறையாக பதிவு செய்யாத ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைன்னா முறையாக பதிவு செய்யப்படாத ஒரு காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னும் போது என்னென்னா உங்களுக்கு எதுவுமே சரியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்றத இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க. நீங்கள் நல்லா தான் படிப்பீங்க, நீங்கள் நல்லா தான் வேலை செய்வீங்க, ஆனால் உங்களுக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கறதுல இந்த காலேஜால் கண்டிப்பாக முடியாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த காலேஜ் முறையாக பதிவு செய்யப்படவில்லை, யாருக்கிட்டேயோ அந்த அத்தாரிட்டி கிட்ட பதிவு செய்யாமல் இவங்க நடத்துகிறாங்க. நீங்கள் என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான கிரேட் சர்டிஃபிகேட் அவங்களால கொடுக்க முடியாது. அதனால் உங்களுடைய குரோத் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிடும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பதிவு செய்யாத கூட்டு தொழில் என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரோத்தை கொடுக்காது அப்படின்ற மாதிரி புரிஞ்சிக்கணும். அப்படி குரோத்தை கொடுத்தாலும் அது சரியான குரோத்தாக இருக்காது அப்படின்றதையும் சரியாக புரிஞ்சிக்கணும். செக்ஷன் 69 டிஃபைன் பண்ணி சொல்லுது நான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப் ஃபேர்மை பற்றி இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்டில். ஆனால் உங்களுக்கு கொஸ்டின் எங்கேருந்து வருது? இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 2லேருந்து கேட்குறாங்க இதை. அதனால் கொஞ்சம் கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப இலகுவான டாபிக், ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக். இந்த பேராகிராஃப் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா டக்குன்னு கிடச்சிரும் பாருங்களேன். ஒரு கூட்டு தொழில் பதிவு செய்யாமல் இருந்தால், ஓகேங்களா, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் இருக்காங்க, அது பதிவு செய்யப்படவில்லை அப்படின்ற பட்சத்தில் அதன் சட்ட உரிமைகள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதன் சட்ட உரிமைகள் மற்றும் நிதி சம்பந்தமான, நிதினா என்ன, அமௌண்ட் சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு உட்பட்டு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பெருசாக எஸ்டாப்ளிஷன் பண்ண முடியாது. பதிவு செய்யப்படாமல் இருக்கக்கூடிய அந்த ஃபேர்ம் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணாலும் வந்து வந்து இல்லீகல் அப்படின்ற கான்செப்டில் வந்துடும். ஏன்னா அவங்களால வந்து சரியாக டேக்ஸ் கட்ட முடியாது, சரியாக ஜிஎஸ்டின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஒரு டேக்ஸை கட்ட முடியாது, கவர்மெண்ட்டுக்கிட்ட சரியான கணக்கை கொடுக்க முடியாது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதிகமாக சம்பாரிச்சாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான், கம்மியாக சம்பாரிச்சாலும் அவங்களுக்கு பெருசாக லாபமும் இருக்காது. ஸோ பதிவு செய்யாத கூட்டு தொழிலுக்கு சில முக்கிய தடைகள் உள்ளன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக தடைகள் இல்லாமல் எதனா இருக்குமா? நம்ம இந்த ரெண்டு செனாரியோ எடுத்துக்கங்க, ஏ செனாரியோ எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் பி செனாரியோ எடுத்துக்கங்க. இருக்கிற ப்ராப்ளத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் எஃபெக்டை பார்த்தா நம்மளுக்கு முன்னும் தெளிவாக புரிய வந்துடும் பாருங்க. Partners Cannot enforce right. இப்போ ஏ என்கின்ற பார்ட்னர், இவரை பார்ட்னராக மாற்றிப்போம் இந்த இடத்துல. ஏ என்கின்ற பார்ட்னர் பி என்கின்ற பார்ட்னரிடம் சென்று அவருக்கு உண்டான உரிமைகளை தெளிவாக கேட்டு பெற முடியாது அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. அப்படி இல்லைன்னா இவர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா 70-30 அப்படின்ற ஒரு ரேஷியோவில் பார்ட்னர்ஷிப் இருக்குன்ற போது இவர்களுக்கு உண்டான உரிமைகள் இந்த இடத்துல சரியாக நிலைநாட்ட முடியாது. இவர் 70-உம் இவர் 30-உம் கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது. விகிதாச்சாரங்கள் அடிப்படையில் டோட்டலாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. அவங்களுடைய ரைட்ஸை கிளைம் பண்ணிக்க முடியாது. இதுதான் மேட்ரு, ஃபர்ஸ்ட் எஃபெக்ட். அதுக்கப்புறம் cannot recover debts third parties அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ இவங்க பதிவு செய்யப்படலை, அந்த ஃபேமை, அந்த பார்ட்னர்ஷிப் கான்செப்டை பதிவு செய்யப்படலைன்னும் போது மூன்றாம் நபரிடம் தான் இவங்க தொழில் பண்ணி ஆகணும் இல்லையா? ஏ என்கின்ற நபர் இருந்தாலும் சரி, பி என்கின்ற நபர் பார்ட்னராக இருந்தாலும் இவங்க சி என்கின்ற நபரை சார்ந்து தான் இருந்து ஆகணுன்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல் பார்த்தீங்கன்னா எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா இவரை நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியாது, இவருடன் முறையான அந்த கடன்களை பெற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கான்செப்ட் அவரிடம் ரெக்கவர் பண்ண முடியாது அந்த கடன்களை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வேணா சண்டை போட்டு இந்த மாதிரி அடிதடி மூலயமா வேணா ரெக்கவர் பண்ணிக்கலாம். சட்டத்திற்கு உட்பட்டு ரெக்கவர் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கடினமான, ரொம்ப கடினமான விஷயம் கூட நினச்சிக்கிங்க. Way of business not good, சரியான பாதையில் அந்த பிஸ்னஸ் செல்லாது. அப்படி இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் பண்ணக்கூடிய கூட்டு தொழில் சரியான பாதையில் செல்லாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. If no legal bind, if no legal rights, என்ன அருமையாக சொல்லிட்டாங்க பாருங்க. இந்த ஒரே ஒரு வாசகத்தை வச்சு நீங்கள் இந்த ஃபுல் கான்செப்டையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். லீகல் பைண்டு இல்லைன்னா லீகல் ரைட்ஸும் இல்லை. ஸோ அதனால் இது செல்லாத்தன்மையை அடைந்து விடும். If ஆப் இனிட்டியோ அப்படின்ற கான்செப்ட் அண்டரில் வரும். ப்ளஸ்ஸு ஆப் இனிட்டியோன்னா அது வாய்டுன்ற கான்செப்ட்லேயும் வரும். ஸோ தெள்ள தெளிவாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் பாக்ஸ் போட்டு எழுதிருங்க, இது வாய்டு கான்செப்டில் வந்துடும் அப்படின்ற மாதிரி. எனி ப்ராப்ளம், ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது கெனாட் சூ கேஸ், உங்களால் வழக்க தொடர முடியாது, ரொம்ப இலகுவாக வழக்க தொடர முடியாது, அதற்கு பெருசாக கடினப்படணும், வேற வேற பேப்பர்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ இலகுவாக நம்மளால் வழக்கு தொடர முடியணும்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபேர்மை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. இதே கொஸ்டின் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் வந்தாலும் நீங்கள் எழுத கற்றுக்கணும், நான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்னு சொன்னாலும் எழுத கற்றுக்கணுன்றதை இந்த இடத்துல நினைவில் வச்சுக்க. இது மட்டும் தான் சொல்லிக் கொடுக்கப்படும், மற்றதை நீங்கள் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதணும்.
Complication in dissolution of firm. அதாவதுங்க, இது பார்ட்னர்ஸ் ஏ என்கின்ற பார்ட்னர்ஸ், பி என்கின்ற பார்ட்னர்ஸ், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இல்லை. அந்த கம்பெனியை மூடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரு சரியான ஒரு வழிமுறைகள் கிடையாது. ஏதோ தொடங்கின மாதிரியே மூடிட்டு போக வேண்டியது தான். மற்றபடிக்கு நீட் அண்ட் க்ளீனாக அவங்களால மூடிட்டு போக முடியாது. எப்போனாலும் இது ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படும் அந்த ஃபேர்ம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இதில் ஒரு சின்னதாக ஒரே ஒரு கேஸ் ஸ்டடி பாருங்களேன். கிருஷ்ணன் வெர்சஸ் பாபு ராவ் இன் 1979 நடந்த வழக்கு இது. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்க. ஒரு பதிவு செய்யாத கூட்டுத் தொழில் வாடிக்கையாளரிடம் இருந்து முறையாக பணம் வசூலிக்க முடியவே முடியாது. ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டாங்க. ஆனால் கடனாளி கொடுக்கும் பட்சத்தில், தேர்ட் பார்ட்டி வந்து இவருக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை மறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஒரு பாயிண்டாக நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்க கொடுத்தாங்கன்னா இவங்க வாங்க தான் வாங்குவாங்க. ஆனால் முறையாக வசூலிக்க முடியாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க கிருஷ்ணன் விசஸ் பாபு ராவில். இதை நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மிகச்சரியாக சொல்லப்போனால் முறையாக வசூலிக்கும் உரிமையே அவர்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதன் பிறகு உங்களுக்கு இது மாதிரியான ஒரு வழக்கு வந்துச்சுன்னா இந்த கேஸ் ஸ்டடியை மேற்கோள் காமிச்சு உங்களுடைய வழக்கை வின் பண்ணுவதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய இந்த நம்பருக்கு ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் அனுப்பிச்சிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிடுறேன். பல நன்மைகள் கொடுக்கும் இந்த குரூப் உங்களுக்கு நேரடி பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக இணைவீங்க என்ற நம்பிக்கையில் நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.